நாடாளுமன்றத்தில் தெலங்கானா மசோதா நிறைவேற்றப்பட்டதை அடுத்து சீமாந்திரா பகுதியில் பதற்றம் நிலவுகிறது. சென்னை கோயம்பேட்டில் இருந்து ஆந்திரா செல்லும் அனைத்து பேருந்துகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். ஆந்திராவை பிரித்து தெலங்கானா மாநிலம் உருவாக்கும் மசோதா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டது. இதனால் கடலோர ஆந்திரா, சீமாந்திரா உள்ளிட்ட பல பகுதிகளில் போராட்டங்கள் வெடித்துள்ளன. கடந்த செவ்வாய்க்கிழமையன்று மக்களவையில் தெலங்கானா மசோதா விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அன்றைய தினமே நிறைவேற்றப்பட்டது. ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தெலங்கானாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தனர். இதனால் தமிழகத்தில் இருந்து ஆந்திரா செல்லும் பேருந்துகள் நிறுத்தம் செய்யப்பட்டன. மக்களவையிலும் கடும் மாநிலங்களவையிலும் கடும் அமளிக்கிடையே தெலங்கானா மசோதா நிறைவேற்றப்பட்டதால் கோயம்பேட்டில் இருந்து ஆந்திரா செல்லும் பேருந்துகள் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. பேருந்துகள் நிறுத்தத்தால் பயணிகளும் வியாபாரிகளும் கடும் அவதிக்கு உள்ளாகின்றனர்.
தெலுங்கானா ரெண்டாக பிரித்ததுனால வண்டி அனுப்பலை, அந்த ஆந்திரா அனுப்பலை. அவங்க அங்கேருந்து வர வண்டியும் வரல. நாங்கள் தமிழ்நாடு பார்டர் வரைக்கும் அனுப்பிச்சி விட்டு காலை லோக்கல் வரைக்கும் ஓட்ட சொல்லிடுறாங்க, அவ்வளோதான். காலையில் ஆறு மணிக்கு வண்டி எடுத்தோம். வண்டி எடுத்தோன்னா ஆந்திரா வரைக்கும் போகல, வண்டி விடல. எல்லாம் தமிழ்நாடு பார்டர் வரைக்கும் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் அனுப்பிச்சி விட்டாங்க எங்களை, அவ்வளோதான். இங்கேருந்து கோயம்பேட்டிலேருந்து ஆரம்பாக்கம் வரையும் போகுது வண்டி, தமிழ்நாடு பார்டர் வரைக்கும் போகுது, அவ்வளோதான்.
ஆந்திராவில் ஏதாச்சும் பேருந்து வந்து சேதப்படுத்துவாங்கன்ற எண்ணம் எண்ணமாக தமிழக அரசு பேருந்துகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. தமிழக பார்டர் எல்லையான ஆரம்பாக்கம் வரை இயக்கப்படுகின்றன. இன்றும் அதே நிலைமை தான் தொடர்கிறது. இனி எப்போது இந்த சூழ்நிலை மாறும் என தெரியவில்லை. ஆரம்பாக்கம் அடுத்து உள்ள ஆந்திரா எல்லை எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு. ஆந்திரா தமிழக பார்டர் பார்டர் அதாவது தமிழக எல்லை வரை தான் இயக்கப்படுகின்றன.